வணக்கம் மக்களே. இன்னொரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்லேருந்து நமக்கு ஒரு பையனை கவுன்சிலிங் அனுப்பியிருந்தாங்க. அதாவது இந்த பையனை எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, நாங்கள் அவனை நிறைய விஷயங்கள் கண்டிக்கும் போது அந்த பேரண்ட் எங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. ஸோ அந்த பேரண்ட்டுக்கும் அந்த குழந்தைக்கும் நாங்கள் கவுன்சிலிங் கொடுக்கும்போது பார்க்க போனால் தவறுகள் எல்லாமே அந்த பேரண்ட்ஸ்கிட்டையும் அந்த குழந்தைகிட்ட தான் நிறைய அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த டீச்சர்ஸ் வந்து அவனை கண்டிக்கும்போது, அந்த மாஸ்டர் வந்து அவனை கண்டிக்கும்போது அந்த பேரண்ட் வந்து என் பையன் அப்படி செஞ்சுருக்க மாட்டான், என் பையன் என் பிள்ளை அப்படிப்பட்ட புள்ள இல்லை அப்படின்னு சொல்லி அந்த சாரை வல்கரான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி அந்த குழந்தை முன்னாடியே பேசியிருக்காங்க. அப்படி எப்படி அந்த குழந்தை மதிக்கும்? உங்கள் குழந்தை மேலே நீங்கள் வச்சுருக்க நம்பிக்கையை நாங்கள் பாராட்டுறோம். பட் நம்ம குழந்தை மேலே ஒரு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் வந்து இந்த மாதிரியான சில விஷயங்கள் சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக முதல்ல நம்ம குழந்தை அந்த மாதிரி செஞ்சுருக்குமா அப்படின்னு சொல்லி அதை நம்ம அனலைஸ் பண்ணிவிட்டு நம்ம குழந்தை அப்படிலாம் இருக்காங்களாங்கிற அந்த ஆக்டிவிட்டீஸை நம்ம கவனிக்கணும் இல்லையா? அது பேரண்ட்டுடைய கடமை தானே. ஸோ ஒவ்வொரு பேரண்ட்டும் ஒன்றேன்னு சொல்கிறேன், உங்கள் குழந்தைங்க மேலே நம்பிக்கை வைக்கிறது தப்பு இல்லை. பட் அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் சொல்லியும் நீங்கள் நம்பாதது தப்பு. அதை நம்ம கவனிக்கணும், கண்டிப்பாக கவனிச்சிருக்கணும். ஸோ ஆஃப்டர் கவுன்சிலிங் அப்புறம் பார்க்கும்போது அந்த பேரண்ட்டே வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, என் குழந்தை இவ்வளோ தவறான விஷயங்களை ஈடுபட்டிருக்கானா. ஒரு நைன்த் ஸ்டாண்ட் படிக்கிற பஸ் பையன் ஹார்ன்ஸ் யூஸ் பண்ணுறான், ஸ்மோக் பழக்கம் இருக்குது, ட்ரிங்க்ஸ் பசங்களோட சேர்ந்து ஸ்டடீஸ் போகாமல் சில இடங்களில் உட்காந்து குடிச்சிருக்கான், மொபைல் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு தவறான வீடியோஸ் எல்லாம் நிறைய, அதாவது ஸ்கூலுக்குள்ளே பார்க்கல, பட் ஸ்டடீஸ்ன்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தவறான வீடியோஸ் நிறைய பார்த்துருக்காரு. ஸோ நல்ல அந்த மேனேஜ்மெண்ட் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டில் அதை கண்டுபிடிச்சி இந்த மாதிரி பசங்க மற்ற பசங்களை கெடுக்கிறதுக்காக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நம்மக்கிட்ட ரிப்போர்ட் பண்ணி கவுன்சிலிங் அனுப்புனாங்க. ஆஃப்டர் கவுன்சிலிங் அப்புறம் அந்த பேரண்ட்ஸ் சொன்ன விஷயம், அந்த டீச்சர்ஸை அந்த மாஸ்டரை நாங்கள் தப்பாக பேசுனது மிகப்பெரிய தவறு, எங்களை மன்னிச்சிடுங்க மேம், எங்கள் குழந்தை பண்ணுறது தப்பு தான், எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எங்கள் குழந்தைய காப்பாற்றுங்கங்கிறாங்க. இதுக்கான மெயின் ப்ராப்ளம் என்ன தெரியுமா? எங்கள் குழந்தைய நாங்கள் ரொம்ப ராயலாக வளர்க்குறோம், எது கேட்டாலும் எங்கள் குழந்தைங்களுக்கு நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம், ரொம்ப செல்லமாக வளர்க்குறோம் மேடம், கஷ்டமே தெரியாமல் குழந்தைய வளர்க்குறோம், நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிக்கிறோம் அப்படின்றாங்க. பட் அதெல்லாம் எதுக்கு? நீங்கள் லட்ச லட்சமாக கோடி கோடியாக சம்பாரிச்சாலும் தயவுசெய்து ஒன்றே ஒன்று சொல்கிறேன், பேரண்ட்ஸ் உங்கள் குழந்தைங்க தப்பு பண்ணால் கண்டிங்க, கேட்ட உடனே எந்த பொருளையும் வாங்கி கொடுக்காதீங்க. நீங்கள் சம்பாதிக்கிற அந்த பணத்தோட வேல்யூவை சொல்லி கொடுங்க. அப்போ தான் உங்கள் குழந்தைங்க லைஃப்பில் நல்லா வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் கண்டிக்கலைன்னா கண்டிப்பாக நாளைக்கு யாரோ ஒருத்தர் இந்த சொசைட்டியில் இல்லை நிறைய பேர் அவங்கள வந்து வெறுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் உருவாகிட்டு இருக்குது. ஸோ பேரண்ட்ஸ் உங்கள் குழந்தைங்க மேலே நம்பிக்கை வைங்க. பட் அவங்கக்கிட்ட ஒரு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்லேருந்து சில விஷயங்கள் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அது என்னென்னு அனலைஸ் பண்ணி பாருங்கள். டீச்சர்ஸை திட்டாதீங்க. ஏன்னா டீச்சர்ஸ் வந்து அந்த பட்டத்தெல்லாம் முடித்து அவங்க ப்ரொஃபஷ்னலி எல்லாமே படிச்சுட்டு தான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க படிக்காமலாம் வரல. டீச்சர்ஸை நீங்கள் மதித்தாதான் அவங்க குழந்தைங்க முதல்ல ஆசிரியர்களை மதிப்பாங்க. ஸோ ஒவ்வொரு பேரண்ட்டுக்கும் நான் சொல்கிற விஷயம், உங்கள் குழந்தைங்கள இந்த சொசைட்டியில் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் மாற்றக்கூடிய சக்தி டீச்சர்ஸ் கையில் தான் இருக்குது. ஸோ டீச்சர்ஸை மதிங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்கள மிகப்பெரிய ஜாம்பவான்களை மாற்றுற சக்தி அவங்க தான். தேங்க்யூங்க. Love you all.